Can I ask a question to the Honorable Home Minister? When he was the Home Minister of Gujarat, he had been arrested, sir. Whether he took the morality of that point of time?
ये विषय नहीं है माननीय सदस्य।
Whether he took the morality of that point of time?
गृह मंत्री जी, गृह मंत्री जी,
अब मुझे सुनो जरा, मुझे सुनो, मुझे सुनो, मुझे सुनो ना, पहले बैठ जाओ, बैठ जाओ।
गृह मंत्री जी, हाँ गृह मंत्री जी।
माननीय अध्यक्ष जी, मैं रिकॉर्ड क्लियर करना चाहता हूं। मुझ पर झूठे आरोप लगाए तब अरेस्ट होने के पहले मैंने नैतिकता के मूल्यों का हवाला देकर इस्तीफा भी दिया और जब तक मैं कोर्ट से निर्देश नहीं हुआ कोई संविधान पद मैंने स्वीकार नहीं किया। ये क्या सिखाते हैं नैतिकता में? मैं तो इस्तीफा देकर गया था।
என்னங்க பெரிய சினிமா, என்ன பெரிய சினிமா? நம்ம நாட்டுல அரசியல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் 100 த்ரில்லர் திரைப்படங்களுக்கு ஈக்குவலா இருக்குமா சொல்லுங்க? இத்தனைக்கும் திரைப்படங்கள் எல்லாமே கற்பனை கதைகள் தான், கற்பனை கதாபாத்திரங்கள் தான், அது எதுவுமே உண்மை கிடையாது. பட் நம்ம நாட்டுல அரசியல நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே உண்மை சம்பவங்கள், உண்மையாலேயே கிரவுண்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது எல்லாமே. அது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட்ல நம்முடைய மத்திய பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு மசோதாக்கள் இருக்கு இல்லையா, அந்த மசோதாக்களை எப்படி அவங்க கொண்டு வராங்க, அது மாதிரி மசோதாவை இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது எதிர்கட்சியினர் எப்படி அதற்கு எதிராக அரசியல் செய்யறாங்க, அந்த மசோதாவை இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாம பண்றதுக்கு இவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும், செம்ம கியூரியாசிட்டியா இருக்கும். அதுவும் நம்மளுடைய பப்புஜி இருக்காரு பாருங்க, ராகுல் காந்தி, இவரு ஒவ்வொரு முறை பார்லிமெண்ட் செஷன் கூடுறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவாரு. நாட்டுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறது, ஏதாச்சும் அன்ரெஸ்ட் சுச்சுவேஷன் உருவாக்குறது, இல்லாத பொல்லாத விஷயங்களை குறித்தான அவதூறுகளை தொடர்ந்து பேச வைக்கிறது, அவங்களுக்கு கீழே ஏகப்பட்ட பெய்டு இன்ஃபுளுசர்ஸ் இருப்பாங்க இல்லையா, காசு கொடுத்து இந்த நெரட்டிவை செட் பண்றவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை உருவாக்குறது சொல்லிட்டு பல கோக்குமாக்கான வேலைகளை இந்த பப்புஜி பண்ணிட்டே இருப்பாரு. அதே மாதிரிதான் இப்பவும் ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. இப்ப நீங்க பாத்தீங்க இல்லையா, அந்த வீடியோல நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் ஒரு புதிய மசோதாவை இன்ட்ரோடியூஸ் பண்ண போறாரு. இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல கேரளாவை சேர்ந்த காங்கிரஸ் எம்பியான திரு KC Venugopal அவர் என்ன சொல்றாரு, நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றீங்க இல்லையா, அந்த மசோதா குறித்து நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன், அதுக்கு முன்னாடி நாம இந்த வீடியோவை பத்தி பார்த்துடலாம். நீங்க இப்படிப்பட்ட ஒரு மசோதாவை கொண்டு வரணும்னு சொல்றீங்க, நீங்க குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சரா இருக்கும் பொழுது கைது செய்யப்பட்டீங்க மத்திய அரசால, அதாவது அப்போ காங்கிரஸ் உடைய அரசு இருந்தது, அப்போ காங்கிரஸ் உடைய அரசால திரு அமித்ஷா அவர்கள் கைது செய்யப்பட்டாரு. நீங்களா இது மாதிரிலாம் பண்ணலாமா, இந்த மசோதாவை நீங்க கொண்டு வரலாமா, இதை பத்தி எல்லாம் நீங்க பேசலாமா அப்படின்ற மாதிரி இந்த காங்கிரஸ் எம்பி பார்லிமெண்ட்ல அமித்ஷாவை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு நம்ம அமித்ஷா என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, நான் கைது செய்யப்பட்டது ஒரு போலி வழக்கின் அடிப்படையில, போலி வழக்கால என்ன கைது செஞ்சாங்க, அது மாதிரி கைது செய்யப்படும் பொழுதே நான் என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டேன், அந்த வழக்கிலிருந்து நான் முழுமையா வெளியில வர வரைக்கும் நான் எந்த ஒரு அரசியலமைப்பு பொறுப்புலையும் இல்லவே இல்லை, எந்த ஒரு அரசு பொறுப்புல நான் இல்லவே இல்லை அப்படின்றத இங்க சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த காங்கிரஸ் எம்பியை பார்த்து, நீங்கெல்லாம் உங்களை மாதிரியான நபர்கள்லாம் எங்களுக்கு நேர்மை குறித்தான பாடம் எடுக்க தேவையில்லை, அந்த தகுதி உங்களுக்கு எல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி அமித்ஷா சொல்லியிருக்காரு. பார்லிமெண்ட்ல இப்போ மழைக்கால கூட்டத்தொடரானது ஆரம்பிக்க போகுது, ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முறை நம்முடைய மத்திய பாஜக அரசு பல முக்கியமான மசோதாக்களை கொண்டு வர போறாங்க. அந்த மசோதாக்கள் கொண்டு வரக்கூடாது, இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எப்பொழுதும் போல இந்த எதிர்கட்சிகள் அமளி துமளிகள்ல ஈடுபட்டு இருந்தாங்க. இந்த பிஷ் மார்க்கெட் மாதிரி கத்திக்கிட்டே கிடந்தாங்க. எல்கேஜி குழந்தைங்க எப்படி கத்துங்க, எப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கோங்க, அத மாதிரி இந்த எதிர்கட்சி எம்பிக்கள் கத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த எல்லா விஷயத்தையுமே தாண்டி நம்முடைய மத்திய பாஜக அரசு இந்த மசோதாக்களை கொண்டு வர போறாங்க. இதுல இன்னைக்கு முக்கியமான 3 மசோதாக்களை மத்திய பாஜக அரசு கொண்டு வர போகுது. ஒன்னு ஆன்லைன் கேமிங் குறித்தான மசோதா, ரெண்டாவது காஷ்மீர் மாநில அந்தஸ்து குறித்தான மசோதா, மூன்றாவது முதல்வர்கள் முதல் பிரதமர் வரைக்கும் பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான மசோதா. இந்த 3 மசோதாவை கொண்டு வர போறாங்க. இதுல நாம இன்னைக்கு பார்க்க போறது அந்த மூன்றாவது மசோதாவை குறித்து தான். முதல்வர்கள் முதல் பிரதமர் வரைக்கும் யார் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க கைது செய்யப்பட்டு சிறைக்கு போனாங்கன்னா அவங்களுடைய பதவி நீக்கம் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த மசோதா பற்றி தான். இந்த மசோதா பத்தி பேசும்பொழுதுதான் இந்த கேரளா காங்கிரஸ் எம்பி அவரு அப்படிலாம் கத்திட்டு இருந்தாரு. அவரு கத்துன அந்த ஒரு கத்துக்கு தான் நம்முடைய அமித்ஷா அவர்கள் சிரிச்சுக்கிட்டே செருப்பால் அடிச்சிருக்காரு. பொதுவா ஊர்கள்ல சொல்லுவாங்க இல்லையா, போலீஸை பார்த்தா திருடனுங்க தான் பயப்படுவாங்கன்னு. அது மாதிரிதான் இது மாதிரி நல்ல நல்ல மசோதாக்களை பார்க்கும் பொழுது தப்பு பண்றவங்க, மனசுக்குள்ள தப்பு இருக்கிறவங்க, இந்த மக்களை வெறும் ஓட்டுக்காக மட்டும் பயன்படுத்துறவங்க, நல்லா திருடி புட்டு மக்களை ஏமாத்துறவங்க, ஊழல் பண்ணி ஏமாத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் இந்த மாதிரியான மசோதாக்களை பார்த்து பயம் வரும். அப்படிதான் இவங்களும் இங்க உட்கார்ந்துகிட்டு பயந்துகிட்டு கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. இது என்ன மசோதா, இதுல என்ன மாதிரியான கிளாஸஸ் இருக்கு, ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, பினராயி விஜயன் இவங்கள மாதிரியான நபர்கள் கைது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல அவங்களுடைய பதவிகள் பறிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான முக்கியமான பாயிண்ட்ஸை தான் பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டுல இப்ப இருக்கிற சட்டப்படி முதல்வர்களோ அமைச்சர்களோ எம்பிக்களோ ஏன் பிரதமரோ கூட ஏதாச்சும் தப்பு பண்ணி குற்ற சம்பவங்களை ஈடுபட்டு தப்பு பண்ணி கைது செய்யப்பட்டு சிறைக்கு போனாங்கன்னா அவங்க சிறையில இருந்தாலும் அவங்களுடைய பதவி பொறுப்புகள்லாம் இருக்கு இல்லையா, அது எதுவுமே அவங்கள விட்டு போகாது. அரவிந்த் கெஜ்ரிவால், செந்தில் பாலாஜி, டிஎம்சில இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் சொல்லிட்டு நிறைய பேரு சிறைக்கு போயிருக்காங்க. தப்பு பண்ணி ஊழல் பண்ணி பணத்தை திருடிட்டு அவங்க ஜெயிலுக்கு போயிருக்காங்க. ஆனாலும் அவங்களுடைய பதவிகள் எதுவுமே பறிக்கப்படல. அதுக்கான காரணம் என்னன்னா, அப்படிப்பட்ட ஒரு சட்டமே நம்ம நாட்டுல கிடையாது. அவங்க தப்பு பண்ணிருக்காங்க, குற்ற சம்பவங்களை ஈடுபட்டிருக்காங்க, அதனாலதான் சிறைக்கே போயிருக்காங்க. ஆனாலும் பாருங்க, அவங்களுடைய பதவிகள் பொறுப்புகள் எதுவுமே பறிக்கப்படல. அதுக்கான காரணம் நம்முடைய சட்டம் தான், இந்த சட்டம் தான். இப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் இப்போ நம்முடைய மத்திய பாஜக அரசு ஒரு முக்கியமான மசோதாவை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இதுல பிரதமரோ முதல்வர்களோ அமைச்சர்களோ எம்பிக்களோ இவங்கள யாராச்சும் தப்பு பண்ணி குற்ற சம்பவங்களை ஈடுபட்டு சிறைக்கு போனாங்கன்னா அவங்களுடைய பதவியானது நீக்கப்படும், அவங்கள பதவி நீக்கம் செஞ்சிருவாங்க.
இந்த சட்டத்தின்படி 5 ஆண்டுகளுக்கு மேல தண்டனை இருக்கக்கூடிய குற்ற சம்பவங்களை ஈடுபட்டாங்கன்னா அவங்க தொடர்ந்து 30 நாட்கள் ஜெயில இருந்தாங்கன்னா 31வது நாள் அவங்களுடைய பதவி பொறுப்புகள் இது எல்லாமே பறிக்கப்படும். அதாவது உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா பிரதமர், முதல்வர்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள் இவங்க 30 நாட்கள் சிறையில இருந்தாங்கன்னா 31வது நாள் அவங்களுடைய பதவியானது பறிக்கப்படும். இந்த பில் குறித்தான விஷயங்கள் வெளியே வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாவே எதிர்கட்சியில இருக்கக்கூடிய ஊழல் பெருச்சாளிகள் இவங்க எல்லாருமே கதற ஆரம்பிச்சிட்டாங்க. Because நம்ம நாட்டுல ஊழல் பண்ணாத அரசியல்வாதிகள் ரொம்ப ரொம்ப கம்மி இல்ல. அதுலயும் இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய கோஷ்டிகள் எல்லாருமே சரியான திருட்டு கொட்டு கோஷ்டிகள் தான். இவங்க எல்லாருமே பயங்கரமா ஊழல் பண்ணிருக்காங்க. அவங்க மேல எல்லாம் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. அதனாலதான் அவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த ஒரு மசோதாவுக்கு எதிராக பேசிட்டு வராங்க, அமளி துமளியில ஈடுபட்டு வராங்க. இந்த மசோதாவை குறித்து மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகத்தின் அடிப்படையில மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவங்க எல்லாருமே மக்களுக்காக வேலை பார்க்கணும், மக்கள் நலனுக்காக வேலை பார்க்கணும், மக்களுடைய நம்பிக்கையை சிதைக்காம அவங்க எதுக்கு உங்களை தேர்ந்தெடுத்தாங்களோ அதுக்காக அவங்களுக்கு கீழே நீங்க வேலை பார்க்கணும். ஒருவேளை நீங்க அதை மாதிரிலாம் பண்ணாம திருட்டுத்தனம் பண்ணி அந்த மக்களுடைய நம்பிக்கையை உடைச்சீங்கன்னா நீங்க அந்த பொறுப்புல பதவியில இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க. மக்கள் ஓட்டை வாங்கி ஒரு பொசிஷனுக்கு வந்திருப்பீங்க, ஒரு பதவிக்கு வந்திருப்பீங்க. அந்த பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்க அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணி தவறான நடவடிக்கைகளை ஈடுபட்டீங்கன்னா அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்க செய்யலன்னா நீங்க அந்த பதவியில பொறுப்புல இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க. பொறுப்பான பதவிகள் இருக்கிறவங்க நன்னடத்தையோட செயல்படணும், மக்களுடைய சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கணும். கடுமையான குற்றங்கள்ல ஈடுபட்டு சிறைக்கு போனாங்கன்னா அவங்க அமைச்சர்களா இருந்தாலும் அந்த ஒரு பதவியில பொறுப்புல இருக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாது. அவங்களுடைய பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே பறிக்கப்படும். ஏன்னா அவங்க சிறைக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க தொடர்ந்து அந்த பதவிகள்ல பொறுப்புகள்ல இருந்தாங்கன்னா அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வெளியில இருக்கக்கூடிய ஆதாரங்களை அழிப்பாங்க, எவிடன்ஸை அழிப்பாங்க. அதனால இத மாதிரி யாராச்சும் ஒருத்தர் சிறைக்கு போனாங்கன்னா அவங்களுடைய பதவிகள் பொறுப்புகள் பறிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. நாம தமிழகத்துல இது மாதிரியான ஏகப்பட்ட கேசஸ் பார்த்திருக்கோம். தமிழக அரசியல்வாதிகள் பத்தி நமக்கு தெரியாதா? அவங்க சிறைக்கு போனதுக்கு அப்புறமாவும் என்ன மாதிரியான வேலைகள் பார்த்திருக்காங்க அப்படின்றத நாம பார்த்திருக்கோம் தானே. திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்காரு இல்லையா, முன்னாள் திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவரு ஜெயில இருந்தாரு. ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்தாரு. அவருக்கு ஜாமீன் தொடர்ந்து மறுக்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. அதற்கான காரணம் என்ன? அவர் இருந்த பதவி, அவருக்கு இருந்த பொறுப்பு, அதனாலதான் அவருக்கு ஜாமீனே கொடுக்கல. அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறமா தான் நீதிமன்றம் அவருக்கு ஜாமீனே கொடுத்தது. அதுக்கப்புறமா திமுக என்ன பண்ணாங்க, வெளியில வந்ததுக்கு அப்புறமா ஒரு சில தினங்கள்ல மறுபடியும் அவருக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நீதிமன்றம் இறங்கி வந்து பயங்கரமா கண்டிச்சு கேட்காத கேள்வி எல்லாம் கேட்டு போட்டதுக்கு அப்புறமா தான் மறுபடியும் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு பொறுப்பை, அந்த ஒரு அமைச்சர் என்ற பதவியை இந்த திமுக எடுத்தது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வரைக்கும் இந்த செந்தில் பாலாஜி அமைச்சரா தான் இருந்திருப்பாரு. இவ்வளவு வருஷமா நம்ம சட்டத்துல இது மாதிரியான ஒரு விஷயமே இல்ல. இத மாதிரி பதவிகள்ல பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள் தப்பு பண்ணி சிறைக்கு போனாங்கன்னா அவங்களுடைய பதவிகளை பறிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சட்டங்கள் நம்ம சட்டத்துல இல்லவே இல்லை. அதை யூஸ் பண்ணி தான் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பயங்கரமான பல வேலைகளை பார்த்து வச்சிருந்தாங்க.
ஒரு பக்கம் திமுக இது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னா, அந்த பக்கம் காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா ராபர்ட் வாத்ரா, பிரியங்கா ராபர்ட் வாத்ராவோட கணவர் ராபர்ட் இருக்கார் இல்லையா, இவங்க எல்லாருமே ஜாமீன்ல தான் வெளியில சுத்திட்டு இருக்காங்க. இவங்க மேல பல வருஷமா பல வழக்குகள் இருக்கு, நிறைய வழக்குகள் பெண்டிங்லயே நிக்குது. ஆனா இவங்க எல்லாருமே சந்தோஷமா வெளியில சுத்திட்டு இருக்காங்க, ஜாமீன் வாங்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அப்படி வெளியில சுத்தும் போது என்ன பண்றாங்க, இந்த நாட்டுல பேச்சு சுதந்திரம் இல்ல, இந்த நாட்டுல ஜனநாயகம் இல்ல அப்படின்ற மாதிரி இந்த நாட்டிற்கு எதிராக பேசுறாங்க. பாஜகவுக்கு எதிராக பேசுற சொல்லிட்டு இந்த நாட்டுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சட்டமே நம்ம நாட்டுல இல்ல அப்படிங்கறதுனாலதான் இவ்வளவு தைரியமா இந்த அரசியல்வாதிகள் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை நாங்க திருத்தி எழுத போறோம், புதிய சட்டத்தை புதிய மசோதாவை கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி மத்திய பாஜக அரசு சொல்லியிருக்கு. சோ இதன் அடிப்படையில நம்முடைய அரசியலமைப்புல இருக்கக்கூடிய 75, 164 மற்றும் 239 AA இந்த பிரிவுகளை நம்முடைய மத்திய பாஜக அரசு திருத்தி எழுத போறாங்க. அந்த ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. இதன் மூலமா பிரதமர் முதல் முதல்வர் வரைக்கும் இவங்க யாராச்சும் தப்பு பண்ணி சிறைக்கு போனாங்கன்னா அவங்களுடைய பதவிகள் பொறுப்புகள் எல்லாமே பறிக்கப்படும். ஆப்வியஸ்லி இத மாதிரியான ஒரு மசோதாவை மத்திய பாஜக அரசு கொண்டு வந்தாங்கன்னா இந்த எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள் இதற்கு எதிராக தான் இருப்பாங்க, எதிர்ப்புகள் தெரிவிக்க தான் செய்வாங்க. இத மாதிரியான மசோதாக்கள் மட்டும் இல்ல, சாதாரணமான மசோதாக்கள் கொண்டு வந்தாலும் கொண்டு வரது பாஜக அப்படின்றதுனால இந்த எதிர்கட்சிகள் கண்டமேனிக்கும் கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. முக்கியமா இந்த மசோதாவுக்கு இவங்க எல்லாருமே எதிர்ப்புகள் தெரிவிக்க தான் செய்வாங்க. ஏன்னா எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எல்லா கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகளும் பயங்கரமான ஊழல் பெருச்சாளிகள் தான். அவங்க ஏகப்பட்ட தவறுகள் தப்புகள் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்கள சிறைக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒருவேளை அவங்க சிறைக்கு போனாங்கன்னா அவங்களுடைய பதவிகள் பொறுப்புகள் பறிக்கப்படும் இல்லையா? அதனாலதான் இந்த ஒரு மசோதாவுக்கு எதிராக இவங்க எல்லாருமே பேசிட்டு வராங்க. இப்ப இந்த மசோதாவை குறித்து எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஏங்க, இந்த சட்டம் இல்லைன்னாலும் எத்தனை மாநில முதல்வர்களை மத்திய அரசு கைது பண்ணியிருக்கு, எத்தனை அமைச்சர்களை கைது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க மேலெல்லாம் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிறைய குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாமே போயிருக்கு தானே. இப்ப என்னடானா நீங்க இத மாதிரி கைது செய்யப்பட்டா பதவி நீக்க செய்யப்படும்லாம் சொல்றீங்க. இதை நாங்க கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டோம், இந்த மசோதாவை நாங்க கொண்டு வரவே மாட்டோம், இது இந்த பாசிச பாஜக அரசனுடைய பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இந்த மசோதாவுக்கு எதிராக இந்த புள்ளி வச்ச கூட்டணி அப்புறம் மற்ற எதிர்கட்சிகள் இவங்க எல்லாருமே பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டு பார்லிமெண்ட்ல ஓன் எழுது ஒப்பாரி வச்சுட்டு வராங்க. நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பார்லிமெண்ட்ல ரொம்ப தெளிவா இந்த மசோதாவை பத்தி சொல்லியிருக்காரு. ஊழல் வழக்கு, கொலை வழக்குல இதுல கைதாகி சிறைக்கு போறவங்க சிறைக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வெளியில இருக்கக்கூடிய ஆதாரங்களை அழிக்கிறாங்க, எவிடன்ஸ்களை அழிக்கிறாங்க. அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு மசோதாவை கொண்டு வரோம் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த எதிர்கட்சிகள் என்ன மாதிரியான உருட்டுகளை உருட்டிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? நேர்மையா இருக்கிறவன் இந்த மசோதாவை பார்த்து பயப்பட மாட்டான், இந்த மசோதாவுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவான். பட் நம்ம ஆளுங்க தான், நம்ம எதிர்கட்சிக்காரங்களை பத்தி தான் நமக்கு தான் தெரியுமே. அதனாலதான் அவங்க பாத்தீங்கன்னா இந்த மசோதாவுக்கு எதிராக இருக்காங்க. இந்த மசோதாவை பார்த்து பயப்படுறாங்க. இந்த மசோதா பற்றி அமித்ஷா இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பேசுவாரு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நம்முடைய அமித்ஷா இந்த மசோதாவை குறித்து இன்னைக்கு பேசுறதுக்கு முன்னாடியே, இந்த மழைக்கால கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே புள்ளி கூட்டணியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் ஒரு சில பேர் என்ன பண்ணிருக்காங்க, இந்த விவகாரத்தை குறித்து முன்கூட்டியே பேசியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மசோதா வரப்போகுது, இந்த மசோதாவுக்கு எதிராக நாங்க இது மாதிரிலாம் பண்ண போறோம், ஒருவேளை இந்த மசோதா குறித்து அமித்ஷா பேச ஆரம்பிச்சாருன்னா நாங்க அவரை பேசவே விட மாட்டோம், நாங்க அமளி துணியில ஈடுபடுவோம் அப்படின்ற மாதிரி இந்த புள்ளி கூட்டணி எம்பிக்கள் இதுக்கு முன்னாடியே பேசியிருக்காங்க. அதாவது இந்த மசோதாவை இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்முடைய அமித்ஷா இன்னைக்கு இந்த மசோதாவை குறித்து பேச ஆரம்பிச்சாரு. அந்த நேரத்துல இந்த எதிர்கட்சி எம்பிக்கள் பயங்கரமான அமளி துமளிகள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு அதகலமே பண்ணிட்டாங்கன்னு தான் நாம சொல்லணும். யாரையும் பேச விடவே இல்லை. கிட்டத்தட்ட 2 மணி வரைக்கும் கத்திக்கிட்டே தான் இருந்தாங்க, கத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. நாங்க இவ்வளவு அட்டகாசம் பண்றோம், இதையும் தாண்டி அமித்ஷா இந்த ஒரு மசோதாவை கொண்டு வந்தாருன்னா நாங்க இன்னமும் சத்தம் போடுவோம், இந்த டேபிள்களை உடைப்போம், பேப்பர்களை கிழிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டு இருக்காங்க. எதிர்கட்சி எம்பிக்கள் கத்திட்டு இருக்காங்க. எவனாச்சும் ஒருத்தனாச்சும் இந்த மசோதாவை கொண்டு வாங்க, தப்பு பண்றவன் தானே பயப்படணும், நாங்க ஏன் பயப்படணும், நாங்க இது மாதிரி திருட மாட்டோம், நாங்க ஊழல் பண்ண மாட்டோம், நாங்க தவறுகள்ல ஈடுபட மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு எம்பியாச்சும் சொல்றாங்களா? சொன்னாங்களா? சொன்னாங்களா? எப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த மக்கள் ஓட்டு போட்டு வச்சிருக்காங்க பாருங்களேன். இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு எம்பி ஆக்கி பார்லிமெண்ட்ல அனுப்புறதுக்கான காரணம் என்ன? அந்த மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசணும்னு. ஆனா இவங்க எல்லாம் அங்க போயிட்டு என்ன பண்றாங்க, அவங்களுடைய பதவிகள் பறிக்கப்படக்கூடாது, அவங்க நடுத்தருல நின்னுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய பதவி பொறுப்புக்காக இப்படி கத்திட்டு இருக்காங்க பாருங்க. அண்ட் ஆல்சோ எப்போதும் போல இந்த எதிர்கட்சி எம்பிக்கள் பாஜக மீது வைத்த இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, பாஜக ஆளாத மாநிலங்களை இவங்க அவங்களுடைய கண்ட்ரோல்ல எடுத்துக்கணும், கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க, இது மாதிரியான புதிய புதிய மசோதாக்கள்லாம் கொண்டு வராங்க, எல்லாருமே அடிமையா வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக பாஜக தன்னுடைய பாசிச போக்க கண்டினியூ பண்ணுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல லோக்சபா, ராஜ்யசபா 2 அவைகளும் நடக்கவே இல்லை. அந்த அளவு இவங்க எல்லாருமே அமக்கலம் பண்ணியிருக்காங்க. இந்த எதிர்கட்சி எம்பிக்களால பார்லிமெண்ட்ல பேப்பரை மட்டும்தான் கிழிக்க முடியுமே தவிர மத்திய பாஜக அரசுக்கு எதிராகவோ மோடி அமித்ஷாவுக்கு எதிராகவோ இவங்களாலாம் வேற ஒன்னுத்தையும் கிழிக்க முடியாது. இந்த சட்டம் மட்டும் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல பதவி இழக்க போறது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தான். அடுத்தடுத்து இந்த பினராயி விஜயன், அப்புறம் மம்தா பானர்ஜி, இவங்க எல்லாருமே அவங்களுடைய பதவிகளை இழப்பாங்க. ஏன்னா இவங்க பண்ணாத ஊழலே கிடையாது, ஏகப்பட்ட ஊழல்கள் பண்ணியிருக்காங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே லேயர் பை லேயர் ஊழல் பண்ணியிருக்காங்க. பல அமைச்சர்களுடைய வழக்குகள் இப்போ வரைக்கும் பெண்டிங்ல தான் இருக்கு. அதை நாம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஒருவேளை அந்த வழக்குகள் எல்லாமே விசாரிக்கப்பட்டு நேர்மையான முறையில விசாரிக்கப்பட்டு அவங்களுடைய குற்றங்கள் எல்லாமே நிரூபிக்கப்பட்டதுன்னா, அவங்க தண்டனைகள்லாம் அனுபவிச்சாங்கன்னா கண்டிப்பா இவங்களுடைய பதவிகள் எல்லாமே பறிக்கப்படும். இவங்க இத மாதிரி ஊழல்கள்ல மட்டும் ஈடுபடாம தேச விரோத நடவடிக்கையில கூட ஈடுபட்டிருக்காங்க. தேச விரோத கருத்துக்களையும் இவங்க பேசிட்டு இருக்காங்க. இவங்க நேரடியா பேசலானாலும் அது மாதிரி தேச விரோத கருத்துக்கள் பேசுறவங்களுக்கு ஆதரவாக இவங்க நின்று இருக்காங்க. இந்த நாட்டுல பல அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனை இவங்க உருவாக்கி இருக்காங்க. இது எல்லாமே அவங்களுக்கும் அந்தந்த அரசியல்வாதிகளுக்கும் நல்லாவே தெரியும். ஒருவேளை இந்த மசோதாவானது வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ஆப்பு நமக்கு தான் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் தொடர்ந்து இந்த மசோதாவுக்கு எதிராக இவங்க கத்திக்கிட்டே கிடக்குறாங்க. பதவி போயிடுச்சுன்னா, பொறுப்பு போயிடுச்சுன்னா, கையில இருக்கக்கூடிய இந்த ஒரு அதிகாரம் நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றது, என்ன செய்யறது அப்படின்ற ஒரு மரண பயம் வரும் இல்லையா? அந்த மரண பயத்துலதான் இவங்க எல்லாருமே இப்படி பேசிட்டு வராங்க. இப்போ இந்த மசோதாவை குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத தயவு செய்து பார்த்துட்டு வாங்க.
இந்த கான்ஸ்டிடியூஷனல் இந்த புது அமெண்ட்மெண்ட் இன்னைக்கு பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்படுவதாக பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதில் நீங்கள் வச்சிருக்கிறதுபடி நான் சொல்கிறேங்கன்னா, இது பிரதம மந்திரியில் ஆரம்பித்து பிரதம மந்திரி, கேபினெட் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், மாநிலத்தினுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம். இது யாரோ தனிப்பட்ட முறையில் அமைச்சருக்கு மட்டுமில்லை, அதாவது யாரெல்லாம் சத்தியப்பிரமாணம் எடுத்து அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார்களோ, பிரதமராக, மாநிலத்தினுடைய முதலமைச்சராக எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது. இதற்கு முன்பு பல விஷயத்தை பார்த்தோம். டெல்லியில் ஒரு அமைச்சர் பழங்காலமாக ஜெயிலில் இருக்கிறாரு, ஆனால் அமைச்சராக கன்டினியூ பண்ணார். தமிழகத்தில் பார்த்தோம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ஜெயிலில் பலகாலமாக இருந்தார், கடைசியில் தான் நீக்கினாங்க. ஜார்க்கண்ட்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் கைது செய்யப்படும் பொழுது பிரச்சனையாச்சு. அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் என்பது வரவேற்க வேண்டிய சட்டம். அதுவும் உங்களுக்கு தெரியும், யாரை கைது பண்ணாலும் கூட இன்னைக்கு கோர்ட் இருக்கு, நீதிமன்றம் நடுநிலைமையாக இருக்கு, பெயில் ஆர்டர் பார்க்குறாங்க, அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகுது. அதனால் மிக தெளிவாக இந்த சட்டத்தை பொறுத்தவரை 30, 31 நாட்கள் என்கின்ற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க. 31வது நாள் அவங்க ஜெயிலில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னர் இருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்குறாங்க நேரடியாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு. இது வரவேற்கப்பட வேண்டிய சட்டம். காரணம், இந்தியாவில் பதவி ஏற்கிறாங்க, அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு. ஆனால் பதவியிலிருந்து இறங்குவதற்கு ப்ரொசீஜர் இல்லை. இன்னைக்கு அந்த சின்ன லூப் ஹோல்ல அந்த சட்டத்தின் மூலமாக அது அடைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
சோ தப்பு பண்ணவன் தான் இந்த மசோதாவை பார்த்து பயப்படுவான், தப்பு பண்ணாதவன் தைரியமா தான் இருப்பான், இந்த மசோதாவுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவான். என்னதான் இந்த எதிர்கட்சிகள் அமளி துமளிகள்ல ஈடுபட்டாலும், பார்லிமெண்ட் நடக்காம இவங்க பார்த்துக்கிட்டாலும், இவங்களால அந்த மசோதாவை கொண்டு வரதை தடுக்கவே முடியாது. அந்த மசோதா கண்டிப்பா இந்த பாஜக கொண்டு வந்துடும். ஆளாளப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாதிகளையே வாரி வாயில போட்டுக்குது பாஜக. இவங்களா ஏமாத்துறோம், இவங்களா ஏமாத்துறோம், அவங்களா பயங்கரவாதிகள், அவங்களே காணாம போயிடுறானுங்க. இவங்களா யாருங்க? ஆஃப்டர் ஆல் திருடங்க தானே. இவங்களெல்லாம் சமாளிக்க முடியாதா? பாஜகவால இவங்களெல்லாம் சமாளிக்க முடியாதா? ஊழல் பண்றவங்க, திருடுறவங்க, இவங்களெல்லாம் பாஜகவால சமாளிக்க முடியாதா? இந்த எதிர்கட்சிகள் இது மாதிரி ஏகப்பட்ட முறை செஞ்சிருக்காங்க. பார்லிமெண்ட் நடக்காம இருக்கிறதுக்கு நிறைய வேலைகளை இவங்க பார்த்திருக்காங்க. ஆனாலும் அவங்களால பாஜக கொண்டு வரக்கூடிய மசோதாக்களை தடுக்க முடிஞ்சதே கிடையாது. இது வரைக்கும் இவங்க ஒரு மசோதாவை கூட தடுத்ததே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மசோதாவை மட்டும் தடுத்துருவா போறாங்க? கண்டிப்பா தடுக்க மாட்டாங்க.
Vande Mataram, Vande Mataram.